வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வலையொளியின் செய்தி சொல்லும் சேதி காணொளி தொடரில் இன்றைய செய்தியாக இந்து தமிழ் திசை நாள் இதழின் முகப்பு பக்கத்தில் உலக மகளிர் தினம் குறித்த தகவல்கள் வெளியாகி உள்ளன. இதன் அடிப்படையில் அகில உலகிலும் வாழும் அனைத்து மகளிருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்தியாவின் சாதனை பெண்கள் குறித்த செய்தியை விரிவாக காண்போம். இந்தியாவின் சாதனை பெண்கள். ஜெயதி கோஸ். பொருளாதார பேராசிரியரான ஜெயதி கோஸ் சர்வதேச பொருளாதார சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான நிதி நல்கைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வரும் சர்வதேச பொருளாதார சங்கம் அரசு சாரா நிறுவனம். வளர்ச்சி பொருளாதார அறிஞரான ஜெயதி கோஸ் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர். தற்போது மாசசூசெட்ஸ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வருகிறார். அஸ்வினி தேஷ்பாண்டே. பொருளாதார பேராசிரியரான அஸ்வின் தேஷ்பாண்டே சர்வதேச பொருளாதார சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான நிதி நல்கைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அசோகா பல்கலைக்கழகத்தில் பொருளாதார தரவு மற்றும் பகுப்பாய்வு மையத்தின் நிறுவன இயக்குனர். பொருளாதாரத்துறையின் பங்களிப்புக்காகவும் கொள்கை சார்ந்த முடிவுகளில் அங்கம் வகித்ததற்காகவும் புதிய பொருளாதார திட்டங்களை பரப்பியதற்காகவும் இந்த நிதி நல்கை வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டு அந்தந்த பகுதி சார்ந்த பன்முகத்தன்மை, பாலின சமத்துவம் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கிய பொருளாதார கொள்கைக்காக நிதி நல்கை வழங்கப்படுவதாக சர்வதேச பொருளாதார சங்கம் தெரிவித்து உள்ளது. ஜெயா வர்மா சின்ஹா. மத்திய ரயில்வே வாரியத்தின் தலைவராகவும் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் ஜெயா வர்மா சின்ஹா நியமிக்கப்பட்டார். ரயில்வே வாரியத்தின் நூற்றி அறுபத்தி ஆறு ஆண்டு கால வரலாற்றில் அதன் தலைவராக பொறுப்பேற்ற முதல் பெண் இவரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ரயில்வேயில் சேர்ந்த ஜெயா வர்மா முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி இருக்கின்றார். கொல்கத்தாவிலிருந்து டாக்கா செல்லும் மைத்ரி எக்ஸ்பிரஸ் தொடங்கப்பட்ட போது டாக்காவில் இந்திய ரயில்வேயின் ஆலோசகராக பணியாற்றி இருக்கிறார்.
தீபிகா மிஸ்ரா. இந்திய விமானப்படை தலைமை பணியாளரான தீபிகா மிஸ்ரா வாயுசேனா விருதை பெற்றிருக்கின்றார். இந்த வீர தீர விருதை பெறும் முதல் பெண் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் வெள்ள மீட்பு நடவடிக்கையின் போது அவர் ஆற்றிய துணிச்சலான சேவைக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. எட்டு நாள்கள் நீடித்த வெள்ள மீட்பு நடவடிக்கைகளில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட நாற்பத்தி ஏழு பேரின் உயிரை காப்பாற்றியிருக்கின்றார் தீபிகா மிஸ்ரா. முத்தமிழ் செல்வி. தமிழகத்தைச் சேர்ந்த முத்தமிழ் செல்வி எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மீட்டர் உயரமுள்ள உலகின் மிகவும் உயரமான எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியில் ஏறிய முதல் தமிழ் பெண் என்கிற சாதனையை படைத்துள்ளார். ஐம்பத்தி ஆறு நாட்களில் எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை அடைந்த முத்தமிழ் செல்வி மலையேற்றத்தின் போது பல இன்னல்களை சந்தித்தார். ஆக்சிஜன் சிலிண்டர் சரியாக வேலை செய்யாமல் உயிருக்கே ஆபத்தான சூழலையும் எதிர்கொண்டார். மெக்சிகோவைச் சேர்ந்த மலையேற்ற வீரர் ஒருவர் ஆக்சிஜன் சிலிண்டரை அளித்து இவரது உயிரை காப்பாற்றினார். கார்த்திகி கோன்சால்வஸ். யானைகளை பராமரிக்கும் பொம்மன் பெல்லி இணையர் குறித்த த எலிஃபண்ட் விஸ்பர்ஸ் ஆவண குறும்படம் ஆஸ்கார் விருதை வென்றது. இப்படத்தை உதகையைச் சேர்ந்த கார்த்திகி கோன்சால்வஸ் இயக்கியிருக்கின்றார். இவர் மகாராஷ்டிராவைச் சேர்ந்தவர். அனிமல் பிளானட், டிஸ்கவரி சேனல் போன்றவற்றிலும் ஒளிப்படக் கலைஞராக பணியாற்றி இருக்கின்றார். எம் வனிதா. சந்திராயன் மூன்று விண்கலத்தின் லேண்டர் நிலவின் தென்துருவ பகுதியில் தரை இறங்கிய வரலாற்று வெற்றியில் ஐம்பத்தி நான்கு வீராங்கனைகளின் பங்களிப்பு இருக்கின்றது. இவர்களில் ஒருவரான எம் வனிதா தமிழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானி. சந்திராயன் மூன்று திட்டத்தில் விக்ரம் லேண்டர் தரை இறங்கியதை சந்திராயன் திட்டம் இரண்டில் இவர் வடிவமைத்த கேமராதான் துல்லியமாக படம் பிடித்து அனுப்பியது. நிகர் சாஜி. சூரியனை ஆய்வு செய்ய ஏவப்பட்டிருக்கும் ஆதித்யா எல் ஒன்று விண்கலத்தின் திட்ட இயக்குநராக தமிழகத்தைச் சேர்ந்த நிகர் சாஜி செயல்பட்டு வருகின்றார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் பிறந்தவர். பிர்லா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் முதுகலை பட்டம் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இஸ்ரோவில் பணியில் சேர்ந்தார். வைசாலி.
இருபத்தி இரண்டு வயது செஸ் சாம்பியனான வைசாலி கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்ற மூன்றாவது இந்திய பெண் என்கிற சாதனையை படைத்தவர். வைசாலியின் திறமையை அங்கீகரிக்கும் வகையில் அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அர்ஜுனா விருது வழங்கப்பட்டு உள்ளது. பிரபல கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா இவரின் தம்பி. ஒரே வீட்டில் கிராண்ட் மாஸ்டர் பட்டங்களை பெற்று அக்காவும் தம்பியும் என்கிற சாதனையையும் இவர்கள் படைத்திருக்கின்றார்கள். ஸ்ரீபதி திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை அடுத்த புலியூர் என்கிற கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது ஸ்ரீபதி உரிமையியல் நீதிபதிக்கான தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். இந்த வெற்றியின் மூலம் சாதிப்பதற்கு இனம், பொருளாதார சூழல் போன்ற எதுவும் தடையில்லை என நிரூபித்திருக்கின்றார். கடந்த ஆண்டு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய உரிமையியல் நீதிபதிக்கான தேர்வை குழந்தை பிறந்து சில நாள்களே ஆகியிருந்த நிலையில் இவர் தேர்வை எழுதினார். அடிப்படை தேவைகள் கூட எட்டாத மலை கிராமத்தைச் சேர்ந்த பெண் கல்லூரி படிப்பை எட்டுவதே பெரும் சாதனையாக இருக்கும் தருணத்தில் நீதிபதிக்கான போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்பது சிறப்பானது. இவ்வாறு பாரதி கண்ட புதுமை பெண்களாக போற்றப்படும் இந்த பத்து பெண்மணிகளின் வாயிலாக நாம் பாரெங்கும் வாழும் நானூறு கோடி பெண்களையும் நல்லன்போடு வாழ்த்துவோம். நன்று நண்பர்களே. செய்தி சொல்லும் சேதியின் மற்ற விவரங்களை பிறிதொரு காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.